அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பல ஆண்டுகளுக்கு பிறகு சில மாவட்டங்களில் உள்ளாட்சித் தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அந்த அறிவிப்பின் மூலம் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த நிலையில் தற்பொழுது தீவிரமாக அனைத்து வேட்பாளர்களும் தங்கள் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த காணொலி மூலம் அனைத்து உள்ளாட்சி மக்களுக்கும் தெரிவிக்கும் செய்தி என்னவென்றால், போட்டியிடும் வேட்பாளர்கள், அதாவது வார்டு உறுப்பினர், ஒன்றிய குழு உறுப்பினர், தலைவர், மாவட்ட கவுன்சிலர் போன்ற பதவிகளுக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் அவர்களின் பணி என்ன என்ன என்பதை தெரியாமல் கூட சிலர் இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் எந்த அடிப்படையில் அவர்கள் போட்டியிடுகிறார்கள், அதாவது தங்களுடைய பணிகள் என்பதை முழுமையாக அறியாமல் கூட இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து நான் மிகவும் மனம் வருந்துகிறேன். இவ்வாறு உங்கள் ஊராட்சியில் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இவ்வாறு வரும் வேட்பாளர்கள் தங்கள் பணிகளை எவ்வாறு சிறப்பாக செய்து தங்கள் ஊராட்சியை மேம்படுத்துவார்கள் என்பதில் ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. உங்கள் ஊராட்சியிலும் இதுபோல வேட்பாளர்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் செய்யுங்க. மேலும் நீங்கள் தகுதியான வேட்பாளர்களை தேர்வு செய்து ஊராட்சியின் வளர்ச்சியை மேம்படுத்த வேண்டுகிறேன். பல்வேறான மக்கள், அரசியல்வாதிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கிராமத்தின் வளர்ச்சிதான் நாட்டின் வளர்ச்சி என்கிறார்கள். ஆனால் தற்போது நடக்க இருக்கும் இந்த உள்ளாட்சி தேர்தல் மிக மிக முக்கியமானது. அதாவது கிராமப்புற மக்களுக்கு கிராமப்புறத்தை மேம்படுத்துவதற்கும் கிராமப்புறத்திற்கு வரும் பல்வேறு வகையான வளர்ச்சி பணிகளுக்கும் இந்த ஊராட்சி மன்ற தேர்தல் என்பது மிக முக்கியமாக ஒரு ஆயுதமாக உள்ளது. இந்த ஆயுதத்தை நீங்கள் திறம்பட பயன்படுத்தி தங்கள் ஊராட்சியின் வளர்ச்சியை வெளி மக்களுக்கு, அதாவது மாநிலத்தின் முதலோ அல்லது இந்தியாவின் முதலோ ஊராட்சியாக வந்தால் உங்கள் ஊராட்சியின் மதிப்பை உலக அறிய செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிந்து தகுதியான வேட்பாளர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து உங்கள் ஊராட்சியை உலக அறிய செய்ய நீங்கள் உதவுங்கள் என்று மனப்பூர்வமாக கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். அதாவது இந்த மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட டெவலப்மெண்ட், ஊராட்சி டெவலப்மெண்ட்டுக்கு இந்த தேர்தல் மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.